இப்போ இந்த கதிர் பண்ண போற காரியத்தினால கதிருக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை கிடைக்க போகுதுங்க. அப்படி என்னடா நம்ம கதிர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போன்னு இல்லை, எப்போதுமே வந்து கதிர் ஓவரா சீன் போறன்ற பேர்ல ஓவரா வந்து ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து கொற்றவை மேடம் குணசேகரனை தான் வந்து கைது பண்ணணும் அப்படின்ற ஃபோக்கஸ் ஃபுல்லா குணசேகரன் மேல தாங்க இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து கதிர் ஒரு சம்பவம் பண்றாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப குணசேகரன் இருக்க இடம் கொற்றவைக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து சென்னைக்குள்ள தான் அவங்க வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கொற்றவை மேடம் ஆல்ரெடியே வந்து கெஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து சென்னை ஃபுல்லா அலர்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி குணசேகரன் அங்கதான் வந்து பதுங்கி இருக்கான், எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சவங்களுக்கு ப்ளஸ் சன்மானமும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க நம்ம கொற்றவை மேடம். காசுனா தான் எல்லாருமே வந்து விறுவிறுன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஏ இவ்வளோ சன்மானமா, எப்படியாச்சும் வந்து குணசேகரன் இருக்கிற இடத்த மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா இவ்வளோ பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போலீஸ் வந்து தீவிரமாக தேட ஆரம்பிக்க, அப்பதான் வந்துட்டு அந்த வக்கீல் சொல்லி அங்கே ஒருத்தவன் இங்கே தங்குங்கன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அவனும் அந்த நியூஸை கேள்விப்பட்டு ஆகா நமக்கு இவ்வளோ காசு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கொற்றவை மேடத்துக்கு ஃபோன் போட்டு நான் தான் வந்து கூப்பிட்டாந்து வச்சேன், இங்கே தான் இருக்காங்க, ஆனால் நான் சொன்னதாக காட்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே வந்துட்டு கொற்றவை ரொம்பவே thank you அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனடியாக வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு கையில் விலங்க மாட்டிட்டு வர்றாங்க. குணசேகரன் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ஏன்னா இங்கே இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா குணசேகரன் என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னா, தன்னை பிடிக்கவே முடியாது யாராலையும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து உடப்பட்டு இப்போ கொற்றவை மேடத்தை பார்த்ததுமே எல்லாருக்கும் வெல வெலன்னு ஆயிடுது. ஏ உனக்கு எப்படி நாங்கள் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, சரி வந்து ஜீப்பில் ஏறு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கதிர் இருந்துக்கிட்டு உடனே குணசேகரன் கதிரையும் ஞானத்தையும் பார்க்குறாரு. பார்த்ததுமே கதிர் வந்து சீன் போட ஆரம்பிச்சிட்டார். அண்ணன் கண்ணை காமிச்சா போதும் குணசேகரன் கதிர் வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவாரு இல்லையா. அப்பதான் வந்துட்டு கதிர் வந்துட்டு பண்றாரு எல்லாத்தையுமே வந்து. இந்த மாதிரி எங்கள் அண்ணன்லாம் கைது பண்ண முடியாது, எங்கள் அண்ணன்லாம் எந்த தப்பும் பண்ணலை, எங்கள் அண்ணனை நீங்கள் தொட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல, கதிரு மரியாதையாக விட்டுடு, நான் என்னோட மொத்த கோவத்தையும் அடக்கி வச்சு ஐம்புலன்களையும் அடக்கிட்டு நிற்கிறேன், சும்மா தேவையே இல்லாமல் என்னை சீண்டாத, என் வேலையை பார்க்க விடு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன பெரிய அப்பாட்டக்காரா, எங்கள் அண்ணனே கைது பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு கேட்கும்போது நம்ம கொற்றவை மேடத்துக்கு பிபி ப்ரெஷர் மண்டைக்கு ஏறிடுச்சு. கதிர் நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க, உனக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் நீ என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்க கதிர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கதிருக்கு வந்து என்னானாலும் எங்கள் அண்ணனை வந்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, நீ என்னடா கொடுக்குற ஆள், உங்கள் அண்ணன் பெரிய ஆளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்துட்டு அண்ணா நீங்கள் போகக்கூடாது அண்ணா, நீங்கள் போகக்கூடாது அண்ணா அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்ல, குணசேகரன் வந்து ஏறுற மாதிரி நடிக்க இந்த ட்ராமாவெல்லாம் பார்த்துருந்த கொற்றவை மேடத்துக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இது, இவன் பெரிய ஆள் மாதிரிலாம் ஓவராக பண்ணுறான், கதிர் இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை கதிர், தயவு செஞ்சு விடேன் கதிர், என்ன டென்ஷன் பண்ணாத கதிர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்பயும் கதிர் விடுற மாதிரி இல்லை, உனக்கு தான் இருக்கு, உன்னை வந்து இப்போ ஜெயிலுக்குள்ளே போட்டால் சரி வரும், வாங்கடா ரெண்டு பேரும் வந்து வண்டியில் இறங்குறான்னு சொல்லவுமே கதிருக்கு அப்படியே கண்ணில் அந்த பயத்தை பார்க்கணுமே. அடடடடா, உண்மையிலுமே வந்து வேற லெவலுங்க. ஏன்னா கதிர்லாம் வந்து ஓவரமாக சீன் போட்டால் அவனுக்கெல்லாம் வந்து ஒரு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொற்றை மேடம் மூலியமாக கிடைக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. உடனே வாடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரையும் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. என்ன எதுக்கு இழுத்துட்டு போகிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தப்பு தானே, இருக்கிற பெண்டிங் கேஸ் எல்லாத்தையும் உன் மேலே தூக்கி போடுறேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி வேற லெவலில் பேசினாங்க. நீ வந்து ஒரு நல்ல போலீஸ் தானே, என்ன எப்படி வந்து இல்லாத கேஸுக்கு என்ன எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்ல போலீஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் நேர்மையான ஆள் தான், இப்போவும் நான் நேர்மையான ஆள் தான். ஏன்னா நீ பண்ண ஆயிரக்கணக்கான தப்புக்கு இந்த பெண்டிங் உள்ள கேஸ்லாம் ஒரு 10% கூட ஈடாகாது, அவ்வளோதான். ஆனால் நான் இப்போ போட்ட கேஸ் போட்டால் கூட உன்னை 4 தட்டு தட்டிட்டு நீ இப்போ என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்ட, அதுக்கு 4 தட்டு தட்டிட்டு வெளியே விட்டுருவேன். ஆனால் இல்லை, அதெல்லாம் முடியாது அப்படின்னா நீ பண்ண 1000 தப்புக்கு உன்னை உள்ளே தூக்கி போட்டால் கடைசி வரைக்கும் நீ ஜெயில் தான், ஜெயிலே தான் கடந்து சாவணும் அப்படின்ற மாதிரி பயமுறுத்தவுமே கதிர் வந்து என்ன பயமுறுத்துறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ச்சே ச்சே, உன்னை பயமுறுத்தி நான் என்ன பண்ண போகிறேன், உண்மையை தான் சொல்கிறேன். ஏன் நீ நல்லவனா சொல்லு, நீ நல்லவனா உத்தமனா? இல்லையே, நீ எந்த வகையிலுமே ஒரு விஷயத்துல கூட நீ ப்ராப்பரானவனே கிடையாது. உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண, உங்கள் அண்ணனே ஒரு பெரிய தில்லாலங்கடி. அப்படி இருக்கும்போது நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் நீயும் ஒரு தில்லாலங்கடி தான். அதனால நீ எந்த ஒரு விஷயத்துலையுமே ப்ராப்பரே இல்லாத போது ஏன் கதிர் இவ்வளோ துடிக்கிற, உனக்கு இதெல்லாம் தேவையா குமாரு அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்கவுமே ஞானத்துக்கு வெல வெலன்னு ஆயிடுச்சு. ஆகா, இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம என்ன ஆனாலும் பொண்டாட்டி புள்ளையோட போய் இருந்துடலாம், நமக்கு இந்த ஜெயிலு இந்த களி திங்கிறது அதெல்லாம் நமக்கு சரி வராது அப்படின்ற மாதிரி ஞானம் வந்து முடிவு பண்ணி அங்கேருந்து ஓடுறாரு. உடனே வந்து கொற்றை மேடம் சிரிக்கிறாங்க, பாத்தியா உங்க அண்ணன் எப்படி ஓடுறான்னு, ஏன்னா வந்துட்டு ஜெயில் வாழ்க்கை எவ்வளோ கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியும், அதனால ஓடுறாரு. ஆனால் உனக்கு எதுவும் தெரியாதுல்ல, வா அங்கே வந்தாதான் உனக்கு தெரியும் அந்த வாழ்க்கை எப்படி இருக்குது, அது என்ன பண்ண போகுது உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தாதான் உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன பயமுறுத்துறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ச்சே, உன்னை பயமுறுத்தி நான் என்ன பண்ண போகிறேன், உன்னெல்லாம் நான் பயமே முறுத்தலை கதிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் என்ன பயம்தான் முறுத்துறீங்க, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லவும், உன்னை பயமுறுத்துறது என்னோட நோக்கமே கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை பயமுறுத்துவேன் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ வந்து நீங்கள் இதுக்கு மேலே வந்து என்னை எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி நான் வந்து சொல்ல முடியும்? இதுக்கு மேலே தான் சம்பவமே ஸ்டார்ட். நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். சரி சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கேட்க மாட்டே, என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டியே, அப்புறம் எப்படி நான் உன்னை சும்மா விட்றது அப்படின்ற மாதிரி கேட்கவுமே குழப்பத்தோடு இருந்துகிட்ருக்காங்க நம்ம கொற்றவை மேடம். அவங்களுக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. என்னடா இது இப்படி நடந்துகிட்ருக்கே, இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராதே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி நம்ம கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியலங்க. வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே வந்து வேறு, ஆனால் இதுக்கு மேலே இருக்க போகிறதும் வேற இல்லையா? அதனால் அவங்களுக்கு சுத்தமாக புரியல என்ன பண்ணுறது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து பல பிரச்சனைகள் வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. பல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எல்லாத்தையும் நான் சரி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ களத்தில் இறங்குறாரு நம்ம கதிர். ஆனால் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறாருன்ற மாதிரி தெரியலங்க. நான் இவ்வளோ நாளாக இருந்த கதிர் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இவ்வளோ சீக்கிரமாக குணசேகரன் அடி வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலே தான் வந்து ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.